ஓம் சரவணபவா.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு சிறிய நகரத்தில் முருகன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் தனி சிறப்பு என்னவென்றால் முருகப்பெருமானுக்கு பதினோரு தலைகளும் இருபத்தி ரெண்டு அங்கங்களும், அதாவது கரங்கள் உள்ளன. அவரது மனைவி தெய்வயானை, தெய்வநாயகி என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு குழந்தையை சுமந்தபடி காணப்படுகிறார். இந்த அற்புத காட்சி உலகில் வேறெங்கும் இதை நாம் பார்க்க முடியாது. முருகனே குழந்தையாக தோன்றி தனது மனைவி கையில் இருப்பது மிகவும் மிக சிறந்த காட்சியாக அமையப்பெற்றுள்ளது.
நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக ஆ நா நா நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சே செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் பதம் பணிவாம்.
சரவண பவனே சரவண பவனே ஓம் ஓம் முருகா சரவண பவனே சரவண பவனே சரவண பவனே சரவண பவ குஹ சரணம் சரணம்.
ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே சகோதரனே.